Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் நெடுஞ்சாலையில் பயணிக்க toll kattanam வந்து செலுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. இந்த சுங்க கட்டணம் எதற்காக வசூலிக்கப்படுகிறது அப்படின்னா அந்த நெடுஞ்சாலையை பராமரிக்கிறதுக்காக வசூலிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது குறித்து சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை மத்திய அமைச்சரான நிதின் கட்காரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாலை பராமரிப்புக்காக தான் இந்த சுங்க கட்டணம் வந்து வசூலிக்கப்படுது. ஆனா நிறைய இடங்கள்ல வந்து சாலை ஒழுங்கான முறையில் இல்ல, குண்டும் குழியுமா இருக்கு, சேரும் சகதியுமா இருக்கு. இந்த மாதிரி சாலைகளிலும் வந்து சுங்க கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. இது போல ஒழுங்காக பராமரிக்கப்படாத சாலைகளுக்கு இனிமே சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து இந்த சுங்க கட்டணம் எதன் மூலியமா வசூலிக்கப்படுது அப்படின்னா fastag கூடிய தானியங்கி செயலி மூலியமா தான் வசூலிக்கப்படுது. ஆனால் வருங்காலத்துல fastag பதிலா சேட்டலைட் மூலம் இயங்கக்கூடிய அதாவது ஜிபிஎஸ் அடிப்படையிலான ஒரு தொழில்நுட்பம் வந்து பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு G N S S electronic toll collecting method வந்து நாங்க அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது முதலில் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து நாங்க பரீட்சித்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் முதலில் வந்து வணிக வளாகங்களுக்கு வந்து இதை செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த நடப்பு ஆண்டிலே செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரம் இந்த ஜிபிஎஸ் அடிப்படையிலான சுங்க கட்டணம் வந்து செயல்படுத்துவதில் வந்து ஒரு சிக்கலும் இருக்கு. இந்த ஜிபிஎஸ் டிராக்கிங் மூலியமா ஒரு ஒரு சில குறிப்பிட்ட வாகனங்கள் வந்து எங்க இருக்கு அப்படின்னு ஈஸியா ட்ராக் பண்ண முடியும். அதை எப்படி தவிர்ப்பதுங்கிறது சம்பந்தமா பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செயலி வந்து இந்த நடப்பு ஆண்டே வந்து அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் சுங்க கட்டணங்களில் நடக்கப்படும் முறைகேடுகள் தடுக்கப்படுமா? நெடுஞ்சாலைத்துறை இன்னும் மேம்படுத்தப்படுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.